பெக்கிங் பண்ணிச்சான் பெருமாள், அதை பிளக் பண்ணி தின்னுச்சான் அனுமாரு. ஏண்டா இந்தியா பூரா நாங்கள் எவ்வளவு தில்லுமுள்ளி பண்ணி உருட்டி மிரட்டி திரட்டி வச்சிருப்போம், அதை எங்ககிட்டேருந்தே உட்காந்து லவட்டிட்டு போகிறதுக்கு நீ பிளான் பண்ணியிருக்க. வாங்க தங்கம், வாங்க வாங்க வாங்க, எப்படியெல்லாம் எங்ககிட்ட ஆட்டையை போட்டீங்க, நாங்கள் எந்த இடத்துல ஏமாந்தோம் சொல்லுங்க அப்படின்னு ஒரு என்கொயரி செஷனை அங்கே வைக்கிறதுக்காக உட்காந்துருக்காங்களாம். அண்ணனுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நமக்கு இங்கே ஒரு 4 கோடி தானே நமக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியும். 1000 கோடி ரூபாயை அழுங்காம குலுங்காம அனுப்பி வச்சிருக்கதா ஒரு தகவல். ஆனால் அந்த 1000 கோடி ரூபாயோ அஸ்திவாரத்தை நல்லா ஆழமா போடுங்கன்னா அவர் தூக்கி நல்லா அள்ளி உள்ள போட்டுக்கிட்டாரா. இப்போ கணக்கு கேட்குறாங்க. இது வரைக்கும் ஜே ஜேன்னு இருந்த அண்ணாமலைன்னு இப்போ பேபேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காராம். இன்னும் நிறைய இருக்கு, பார்த்துருவோமா?
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கூப்பு. அந்த 1000 கோடியும் வந்து இறங்கணும்னு அவங்க மூஞ்சிகளை பார்த்துருக்கணுமே. 1000 தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே அடிச்சிருக்காங்க. கும்மி அடிச்சு எவ்வளவு கும்மாளமாக இருக்க முடியுமா இருந்திருக்காங்க. என்ன ஒரு நினப்புல இருந்திருப்பாங்கன்னா, நம்ம மேலே ஒரு பயங்கரமான நம்பிக்கையில் இருக்காங்கப்பா, அதெல்லாம் நம்மளையெல்லாம் கூப்பிட்டு கேட்க மாட்டாங்க, நம்ம சொல்றது தாண்டா கணக்கு. இன்னமும் சொல்ல போனால் 1000 கோடி ரூபாயை நான் அப்படியே ஒத்த ரூபா கூட எடுக்கலைங்க, இன்னும் ஒரு 1000 கோடி கொடுத்தீங்கன்னான்னு கேட்கலாம்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அந்த 1000 கோடிக்கு அவங்க கணக்கு கேட்டிருக்காங்களாம். அது ஏற்கனவே annamalai அண்ணனுக்கும் ஐயா அமித்ஷாவுக்கும் இடையில இருக்கிற அந்த விரிசல் எப்படி இருக்குன்றது தெரியும். ஆக்சுவலாக அது விரிசல்ன்றதை விட எரிச்சல்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா அண்ணனுக்காக இறங்கி இங்கே ஐயா வந்து பிரச்சாரம் பண்ணி எவ்வளவோ கேட்டிருக்காங்க. அவர் வந்து இங்கே என்ன உருந்தாலும் பரண்டாலும் அது வேறன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் ஒரு ஆள் அவர் பவர்ஃபுல், அங்கே வந்து அவரை வந்து பயங்கரமாக பேசுகிறாங்க. இங்கே அவர் யாருன்றது எல்லாருக்குமே தெரியும், கண்டுபிடிச்சி விடுறாங்க. பட் இருந்தாலும் ஐயா வரப்போ கூடவே இவர் வந்தால் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்குமேன்னு அவங்க நினைக்கிறப்ப அவர் ஒரே வார்த்தையாக சொல்லிட்டாரு, இங்கே பாரு, எனக்கு இது சொல்கிறதுல எதுலேயுமே நம்பிக்கை இல்லை, இது அவங்கள ஏமாத்துதா இல்லை நம்மளை ஏமாத்துதான்னு எனக்கு இப்போ சொல்லவும் தெரியலை. எதுவாக இருந்தாலும் ரிசல்ட்டு வரட்டும், பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசுகிறேன். மற்றபடி நீங்கள் கொடுக்கறது, நீங்கள் போகிறது வாரது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிக்கங்க, அதை நான் எதையும் தடுக்க மாட்டேன். எண்ட் ஆஃப் the டே அது என்ன சொன்னுச்சோ அதில் பாதியாவது வரணும்.
கேட்குறத மட்டும் முழுசாக இங்கேருந்து அனுப்புகிறோம்ல, வர்றதுல பாதியாவது வர வேண்டாமா? இல்லைன்னா உங்கள் எவனையும் விட மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு மந்திரிச்சு விட்ருக்காப்லையா சண்டை.
ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்க. இப்போ அவர் ரிசல்ட்டை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இங்கேருந்து தகவல்லாம் போகும்ல, என்னென்ன பண்ணியிருக்காங்க, ஏது செஞ்சுருக்காங்க, கள நிலவரம் என்ன, மேலே ஏறுமா ஏறாதா, தேருமா தேராதா, அதையெல்லாம் அவங்கள பார்த்து யோசிச்சு வச்சுருப்பாங்கல்ல. அவர் தனியா இங்கே இவர் சொல்கிறத மட்டுமே நம்பி இத்தனை நாள் ஆக்சுவலி எந்த இடத்துல ஐயா அமித்ஷாவுக்கும் அண்ணாமலை அண்ணனுக்கும் இடையில அந்த ஒரு கிழிஞ்சது, அதாவது அந்த உறவு டைட்டாக இருந்தது எப்படி கிழிஞ்சது அப்படின்னா, அந்த கூட்டணியை வந்து உரிச்சாப்புல போ தேங்காய் நாரை குத்தி கிழிக்கிற மாதிரி இப்படி கிழிச்சு, நீ இந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ, வேற ரெண்டு பேரும் ஒன்றே சேரக்கூடாது அப்படின்ற மாதிரி கிழிச்சாப்புல இல்லை. அந்த இடத்துல தான் அவருக்கு வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டாப்புல. எவ்வளவோ அவர் சொல்லி பார்த்துருக்காரு, இங்கே பாரு வேண்டாம், இதெல்லாம் இங்கே ஒர்க் அவுட் ஆகாது, நீ ஏதோ பண்ணுறேன்னு நினச்சி ஏதாச்சும் ஏழ்றையை கூட்டிகிட்டு போயிடாதே, கௌரவமாக இருக்கும், கௌரவம் கௌரவம்னு சொல்லி அந்த கௌரவத்தை காலி பண்ணிட்டு போயிடாத அப்படின்னு அவர் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துருக்காரு.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
இவர் அண்ணன் என்ன பண்ணிட்டாரு, யோ என்னையா உனக்கு தெரியுமா என்ன தெரியுமா, அதை ஏன் எடுக்கிற, இது வேண்டாம் நமக்கு, இதை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி கட்டில் எத்தனை சீட்டுன்னா தெரியுமா உனக்கு அப்படின்னு ஐயா அமித்ஷா கேட்குற அளவுக்கு ஆகி போச்சு நிலைமை.
ஏய், அதே அடிச்சனா உன் மீசல தீ வைக்க. அதே எனக்கு வையா உள்ள. இங்க நடத்து போறேன். என்ன போடியா வழியா?
இப்போ அந்த வடிவேலு அண்ணன் அந்த நிலைமையில இருப்பார்ல, அந்த நிலைமையில தான் இப்போ அண்ணாமலை அண்ணனும் இருக்கார். அவங்க கணிப்பு, அதாவது நீங்கள் சீட்டு ஜெயிங்க ஜெயிக்காமல் போங்க, யாராச்சும் டெல்லிக்கு வாங்க வராமல் போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இந்த எலெக்ஷனில் எங்களுக்கு 10%க்கு மேலே வந்தே ஆகணும். ஏன்னா கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு ஐயா வந்துட்டு போயிருக்காரு. இந்த 10 வருஷத்துல, இந்த 9 வருஷத்துல ஐயா எத்தனை தடவை சென்னைக்கு வந்துட்டு போயிருக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரோ, அதை அந்த ஒரு வருஷத்துல முடிச்சிட்டேன். ஒரு வருஷம்னு கூட சொல்ல முடியாது, வெறும் 3 மாதம் பொசுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தார். ஏன் எல்லாம் இவங்க கொடுத்ததுதான். நீங்கள் இங்கே பாருங்க, வாங்க, நீங்கள் பேசி அவங்களுக்கு புரிஞ்சு அதெல்லாம் எதுவும் ஆக வேண்டாம், உங்களை காமிச்சா மட்டும் போதும், அவங்க அப்படியே மயங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஆளை ஏமாற்றி பாவம் அந்த பிள்ளையை அலக்கழிச்சு கூட்டிகிட்டு வந்து எவ்வளவு மீட்டிங்கு, இந்த ரோட் ஷோஸு, அது இது அண்ணனோட நடப்பயணம். சரி, நடப்பயணத்துக்கு அப்புறம் பெருசாக ஒரு மாற்றம் வரும், பயங்கரமான ஒரு மாற்றம் வரும்னாங்க. ஆனால் தூர் நாற்றமாகி போயிடுச்சு.
போவே முடியலையா பக்கத்தில். அதாவது இந்த நடைப்பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் பயங்கரமாக வந்து ரெண்டு பக்கமும் அண்ணனை வந்து நெருங்க முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டம் அப்படியே அலை மோதும். எப்போ நான் அவரை முதல்வராக பார்க்குறதுன்னு எல்லா மக்களும் கெஞ்சி கேட்குற அளவுக்கு, காலில் விழுந்து கதற அளவுக்கு அண்ணனோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு நினச்சாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கடைசியில் அவர் எல்லாருக்காலையும் பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துருச்சு. பூத்து கமிட்டிக்கு கூட ஆள் இல்லையா? பார்ப்பீங்களா, அங்கங்கே கூட்டம் பயங்கரமாக இருக்கும்னு நினச்சேன், பூத்துக்கு கூட ஆள் கிடையாது. ஆனால் அதை பற்றி அவங்களுக்கு கவலையும் கிடையாது. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் மேலே ஒரு கற்பனை கோட்டை இங்கேருந்து ஒரு டேட்டா அனுப்பிச்சி விடுவாங்களே, சார் இதுதான் சார் நடக்கும், இது மட்டும்தான் சார் நடக்கும், நீங்கள் எங்களை நம்புங்க சார், எங்களை தாண்டி எவனும் இதுக்கு ஏரியாக்குள்ளேயே வர முடியாது, அந்த அளவுக்கு நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம், மக்களுக்கு எங்கள் மேலே ஒரு தனி மரியாதை இருக்குது. அவர் தாப்பா இப்படி தப்பா சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு தான் இப்போ ஐயா அமித்ஷா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதான் ஏன் இப்போ அண்ணாமலை அண்ணன் திக்கு திக்குன்னு உட்காந்துருக்காப்புலன்னா, அண்ணன் கொடுத்த பில்டப்புக்கும் அவங்க அண்ணன்ட்ட மாற்றி விட்ருப்பாங்கல்ல அந்த கணக்குக்கும், நீங்கள் இதுக்கு மேலே நீங்கள் இருக்கிறதுனா இதை நீ ஏற்றி காமிச்சிருக்கணும், இல்லைன்னா மரியாதையாக போயிடு அப்படின்னு வந்து அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் அண்ணனை தலைவர் பதவியிலேருந்து அப்படியே அழுங்காம குழுங்காம மறுபடியும் தரையிலேயே வச்சிருவாங்க. ஆனால் அண்ணன் யோசிச்சிருப்பார்ல, கப்பலில் தானே வேலை, மாதம் மாதம் 10,000 தானே, உங்களுக்காக நான் அரசாங்க பதவியெல்லாம் அசால்ட்டாக தூக்கி அது மனசு வருத்தம் தான்ப்பா, அதெல்லாம் இல்லைன்னா சொல்லலை, நல்ல கௌரவமான. ஏன்னா சாதம் இனிமே அண்ணன் போய் எழுதுனாலும் உண்மையிலே எழுத சொல்லுவாங்க, உண்மையிலே எக்ஸாம் எழுதணும், உண்மையிலே இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், பாஸ் ஆகணும், எப்படி முடியும்? அது உங்களை நம்பி வந்துட்டு இனிமேல் தயவு செய்து அப்படின்ற மாதிரிலாம் இங்கேருந்து வந்து சில டாக்குகள்லாம் போயிட்டுருக்கு. பட் அந்த அளவுக்கெல்லாம் போகாது. ஏன்னா ஆல்ரெடி அண்ணன் பயங்கரமாக எல்லாத்தையும் எடுத்து வச்சு செட்டில் ஆகிட்டாப்புல சொல்கிறாங்கப்பா. அதான் இவங்கெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அண்ணன் இப்போ எல்லாத்தையும் வந்து குமிச்சு வச்சிருக்காரு. உங்களை நம்பி நான் இருப்பேன்னு நீங்கள் நினச்சிக்கிறாள். அதான் இவங்க எல்லாத்துக்கும் மேலே அண்ணன் அப்படின்றது அவங்களுக்கு இனிமே தான் தெரிய வரும். இனிமேல் அண்ணன் சொல்கிறது, அண்ணன் எப்படி ஒரு பிராண்டை கிரியேட் பண்ண அவங்க நினைக்கிறாங்க. ஐயா அமித்ஷா வந்து ஒருவேளை இவர் எதிர்பார்த்த பெர்ஃபார்மன்ஸ் இல்லை வரல அப்படின்னா நம்ம வந்து இறக்கிடலாம் அப்படின்னு ஐயா அமித்ஷா நினைக்கிறார். ஆனால் அண்ணன் நினைச்சாருன்னா அமித்ஷாவையே இறக்கிடுவாருன்னு வைங்கள. உண்மை சார், நான் வேணுமா அவர் வேணுமா அப்படின்னு வந்து உள்ளே போய் கேட்டு ஒரு கலக கலக்க ஆரம்பிச்சா நான் இப்போ தமிழ்நாடோட நிலைமை, தமிழ்நாடு பாஜகவோட நிலைமை அப்படித்தான் இருக்குது அப்படின்னு எல்லாரையும் நம்ப வச்சிருக்காப்புல.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாளைக்கே சட்டமன்ற தேர்தல் வந்துருச்சுன்னா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நாம் போக வேண்டியது பதவி பிரமாணம் எடுக்க வேண்டியது, ஆட்சி கட்டில உட்கார வேண்டியது. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட் இந்த லோக்சபா எலெக்ஷனை வச்சு என்னைய லோவாக ட்ரீட் பண்ணாதீங்க, என் வேல்யூ ரொம்ப கம்மியாக்கிறாதீங்க அப்படின்னு தான் இன்னமும் அண்ணன் பேசிகிட்டு இருக்காரா. அண்ணனோட பதவி நிலைக்குமா நிலைக்காதா? அவங்க கேட்ட கணக்கை இவர் கொடுப்பாரு. கணக்கு எழுதிக்கிட்டு இருக்காங்களா? எவ்வளவு தாண்டா போய் கணக்கு எழுதி? ஏன்னா பல இடங்கள்ல தொகுதிகளில் வந்து கீழேயே போகலை, எப்படி பார்த்தாலும் தோத்துருவாங்க. இதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் நாம் அதை கொடுத்து தோக்கணும்? புத்திசாலித்தனமாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா கொடுத்தவன்ட்ட திருப்பி கொடுக்காம அவங்களே எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அங்கே இப்போ எல்லாத்துக்கும் உட்காந்து இது இது செஞ்சா இங்கேருந்து போன புகார் இருக்கு இல்லையா, அந்த புகார் சாதாரணமாக ரொம்ப கீழ் மட்டத்துல தான் போகல. பெரிய பெரிய தலைவர்கள் கண்ணுக்கு முன்னாடியே களவாடிட்டாங்க சார். அதான் நம்மளை கண்டுக்காம களவாடிட்டாங்க. அது அவங்க நம்மளை வந்து கூட சேர்த்துருந்தாங்கன்னா நாம் ஏன் இப்போ போய் இதை போயிட்டு சொல்ல போகிறோம்? நாம் எல்லாரும் எங்களுக்குள்ள ஒத்துமையாக இருக்கணும்னு அவன் நம்ம நினச்சா அவர் மட்டும் நல்லா ஒத்துமையாக இருந்துட்டா போதும், அவர் மட்டும் வாழ்ந்துட்டா மற்றவங்கள்ட்ட அதை காமிக்கிறாரு, மக்கள்கிட்ட காமிக்கிறாரு, பட் நம்மகிட்டயே அந்த பொழப்புல தான் இருக்காப்புல அப்படின்னு சொல்லி அந்த காண்டில் தான் போட்டு கொடுத்ததா சொல்கிறாங்க. வரவே இல்லை சார், நீங்கள் எல்லாம் ஏதோ எத்தனையோ சைபர்களெல்லாம் அமுச்சு விட்ருக்கீங்க, ஒரு சைபர் ஒரு முட்டை கூட கொடுக்கல சார். நாங்கள்லாம் எவ்வளவு வாடி போய் இத்தனைக்கும் அண்ணனுக்காகவே இறங்கி, அதை பெரிய பெரிய ஆளுங்களாம் இருக்காங்க வேற, அண்ணனுக்காக இறங்கி கீழே வேலை அவங்களுக்கே அண்ணன் வந்து
மச்சான், நீ எனக்காக எவ்வளவு செஞ்சிருக்கடா. ஆனா உனக்கு கொடுக்க ஒரு நிமிஷம் இரு. என்கிட்ட ஒண்ணுமே இல்லையேடா.
உன்கிட்ட கொடுக்கறது எனக்கு ஒன்றுமே இல்லைடா அப்படின்ற லெவலுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணதை சொல்கிறாங்க. இப்போ இது எல்லாமே வந்து அண்ணனை கூப்பிட்டு வச்சு கேட்குறாங்க. அண்ணனுக்கு கொடுக்குறது, அண்ணனுக்கு தமிழ்நாடு என்ன கொடுக்குறது, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அண்ணன் இருக்கிறதா இல்லையா அப்படின்றத அவங்க முடிவு பண்ணுவாங்க. பட் இவங்க முடிவு அவர் கையில் இருக்கா இல்லை அவங்க முடிவு இவர் கையில் இருக்கா அப்படின்றது போக போக தான் தெரியும். நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.